நான் படிச்சிருக்கேன்.
இல்லை இல்லை, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி
பிஎஸ்சி பிசிக்ஸ். டிஎன்பிஎஸ்சி என்ன குரூப் எழுதிருக்கீங்க?
இப்போ குரூப் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி
நீங்கள் ரிசல்ட் வந்தாச்சு. நீங்கள் எல்லாம் இந்த ஓபி சுரேஷ் ஒரு புக்கு இவர்கிட்ட இருக்கு. அதில் ஃப்ரீயாகவே நாங்கள் கோச்சிங் கொடுக்குறோம், ஃப்ரீயாகவே உங்களுக்கு எக்ஸாம் நடத்துகிறோம். குரூப் டூ, குரூப் ஃபோரு, அப்புறம் டெட் வாத்தியார்ச்சிகளுக்கு எல்லாம் ஃப்ரீயாக இந்த ஆர்கனை. ஏன்னா நீங்கள் எல்லாம் ஊரை ஏமாத்துறதை விட நீங்கள் எல்லாம் படித்து நாலு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சந்தோஷம். பார்த்தீங்களா? இந்த புக்கில் இந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள்.
ஆ சரி.
அதோட உங்களுக்கு என்னென்ன ஸ்காலர்ஷிப்பு, படிப்புக்கு எங்கெங்கே ஹெல்ப் பண்ணும் எல்லாம் இருக்குது. புரிஞ்சுதா? ஆமாம். நன்றிம்மா, நன்றிம்மா. நன்றி. ஓகே, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்கம்மா, குழந்தைகளுக்கு கொடுங்க. நன்றிம்மா. உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. நன்றி தாயே, நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாம் படிக்கணும், நல்ல வேலைக்கு வரணும்.
படிக்கணும். நம்ம அம்மா ஆளுகள்லாம் சனங்கள்லாம் வேலைகள்லாம் இருக்கணும்.
அருவாளை தூக்கிறதுக்கு பதிலாக பேனா தூக்கணும், மூளையை பயன்படுத்தணும்.
அப்பதான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இது. நம்ம ஆளுங்க வேலையில இருக்கணும்.
அரசியல்வாதி எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருப்பான். நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு வந்தாதான் நம்மளுக்கு ஒரு விடிவு. புரிஞ்சுதுங்களா? அதனால அதை எல்லாரும் பாருங்க. அதுக்கு நம்ம நிறைய ஹெல்ப் பண்றோம்
ஆ, நம்மளுக்கு ஒண்ணும்
ஐயா, நிறைய உதவி பண்றோம். அதனால எல்லாம் இலவசமா பண்றோம். அதனால அதை பயன்படுத்துங்க.
அரசியல் இல்ல.
ஏன்னா இதுல எல்லாம் அரசியல் கிடையாது. நாங்க உங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கணும்னால இல்லை.
கூட கூட்டம் போட்டு பேசும்போது வாங்க.
இந்த குழந்தைங்கெல்லாம் படிச்சா உங்க ஒவ்வொருத்தர் இதுலயும் சரடுக்கு பதிலாக ஒரு சின்ன ஒரு ஒரு தங்க செயினாவது இருக்கணும்.
நம்ம அரசியல் இல்ல.
புரிஞ்சுதுங்களா? மகராசிலா இருங்கம்மா. நன்றி, வணக்கம், நன்றி.